மக்கள் மத்தியிலே ஒரு கோபத்தை உருவாக்கும். தேவையில்லாத இந்த நேரத்தில் அவர்கள் திட்டமிட்டு ஒரு கூட்டம் இது செய்து கொண்டிருக்கிறது. மக்களுடைய கவனத்தை வேறு பக்கம் திருப்புவதற்காக அவர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற பல எதிர்ப்புகளை சந்தித்து வெற்றி கண்ட இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். உதயநிதி அவர்களை எவ்வளவுக்கு எவ்வளவு அவர்கள் விமர்சிக்கிறார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வேகமாக அகில இந்திய அளவிலே அவர் வளர்ச்சி பெறுவார். மிகப்பெரிய வளர்ச்சியை பெற இருக்கிறார். இப்போதே பெற்றுவிட்டார். தொடர்ந்து அவர்கள் விமர்சிக்க விமர்சிக்க அவர் அதை கூட அண்ணா ஒரு காலத்திலே சொல்லுவார், என்னை திட்டி திட்டி க இங்கே வந்து உட்கார வைத்து விட்டீர்கள், இன்னும் எந்த இடத்துல என்னை உட்கார வைக்க வேண்டும் என்று எதிர்கட்சி நினைக்கிறார் என்று தெரியவில்லை. அதே தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த கூட்டத்துக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய கணக்கு த எப்படி இருக்கிறது என்று சொன்னால், மூன்றாவது இடமாக எப்படி மாற்றினார்கள். இங்கே இருக்கிற பணத்தெல்லாம் கொண்டு போய் தமிழகம் செலுத்திய பத்து லட்சம் ஜிஎஸ்டி வரியிலே பத்து லட்சம் கோடி லட்சம் வெளியிலே எங்களுக்கு ரெண்டு லட்சம் தான் கோடி தான் மீதி கொடுத்துருக்காங்க. மீதியை கொண்டு போய் உத்தரப்பிரதேசத்தில் போட்டிருக்கிறார்கள். ஆகவே இதெல்லாம் பொருளாதார ரீதியில் நாங்கள் தமிழகம் பெற்றிருக்கிற வளர்ச்சியை கணக்கோடு சொல்லுவோம்.